கெட்ட வார்த்தைன்னு நம்ம பேசுறோம்ல, அது வந்து ஸ்டீரியோ டைப்புக்குள்ள கூட நான் போல. ஒரு கெட்ட வார்த்தைன்னு எடுத்தீங்கன்னா அது யாரை குறிக்குது? ஜென்ரலா யாரை வந்து யாரை அசிங்கப்படுத்துது? உங்களை அசிங்கப்படுத்துதா? நான் வந்து உங்களைனா உங்களை டைரக்டா நான் சொல்லலை, உங்களோட வீட்டில் இருக்கிற பெண்களை அசிங்கப்படுத்துது இல்லையா? நீங்க எடுத்து பாருங்க, எடுத்து பாருங்க, எல்லா கெட்ட வார்த்தைகளையும் நீங்க எடுத்து பாருங்க, அதை யாரை அசிங்கப்படுத்துது, யாரை வந்து துச்சப்படுத்துதுன்னு நீங்க பாருங்க. அப்போ நாங்கெல்லாம் படம் பார்க்க கூடாதா? நாங்கெல்லாம் அந்த சீரீஸ் பார்க்க கூடாதா? எங்களுக்கு அது நெருடலா இருக்காதா?
அதான் சார், அதான் அவங்க சொல்றது எல்லாம் கரெக்ட். மாற வேண்டியது சினிமாவா சொசைட்டியா? நீங்க ஏன் சினிமாவை குற்றம்
ஓகே, இல்ல இப்ப நீங்க
இல்ல, ஒரே ஒரு நிமிஷம்.
சொல்றீங்க?
நீங்க நீங்க உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
மாற வேண்டியது சினிமா.
நீங்க வந்து எங்க கிட்ட வந்து ஒரு சார்ஜ் வச்சீங்க இல்லையா, உங்களை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆவறாங்க. நீங்க நினைக்கிறீங்களோ இல்லையோ, நீங்க தனிப்பட்ட கருத்துன்னு சொன்னா கூட அதை தனிப்பட்ட கருத்தா எடுத்துக்கப்படுறது இல்லை அப்படிங்கிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசணும் இல்லையா? சினிமாவும் அதே மாதிரி தானே. சினிமாவை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதவங்க யார் இருக்காங்க?
நடிகர்களுடைய தனி மனித துதிபாடல் அப்படின்னு சொல்றீங்க. நான் அதை அப்படி பார்க்கல. நாம இங்க சமூகத்துல ஒரு மனுஷனா வாழ்றோம். நடிகரும் சமூகத்துல ஒரு மனிதர். எப்படி கெட்ட நடிகர்கள் இந்த இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி மிரட்டுறதுக்கு ஒரு குரூப் இருக்கோ, அதே மாதிரி இந்த சமுதாயத்துக்கு நல்லது செய்யற நிறைய நல்ல மனிதர்கள் நடிகர்களா இருக்காங்க.
அவங்களுக்கு நீங்க பிஆர்ஓவான்னு நான் கேக்குறேன்.
இப்போ பிஆர்ஓ கிடையாது. அவங்கள பாராட்டுறதுல என்ன தப்புன்னு மட்டும் எனக்கு சொல்லுங்க.
இல்ல, அது தனியா பாராட்டுங்க.
அதை நீங்க தனியா பாராட்டுங்க. ஏன் ஃபிலிம் ரிவ்யூல வந்து பாராட்டுறீங்க?
நீங்க தனியா பாராட்டுங்க.
இல்ல, அது எனக்கு என்னன்னா ஒரு பொறுப்புணர்வா ஒரு நடிகனா இப்படி சமுதாயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் கரெக்டா ரெப்ரசன்டேட்டிவா இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
நீங்க ஃபிலிம் ரிவ்யூவரா இல்ல நீங்க ஃபிலிம் ரிவ்யூவரா? அப்படி இல்லைன்னா நீங்க வந்து ஒரு ஸ்டாரோட ரிவ்யூவரா?
கண்டிப்பா இதை நான் மாத்திக்கணும்,
எதுக்குங்க அவன் இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கா இல்லையான்னே தெரியாம எதுக்குங்க வாரந்தோறும் போய் தேட்டரில் உட்காரணும்?
ப்ராடக்ட்னு அதை மென்ஷன் பண்றதே தவறான வார்த்தை சார். ஏன்னா வந்து ஒரு ப்ராடக்ட்டையும் ஒரு கலை, ஒரு ஹார்ட் போட்டு பண்ற ஒரு விஷயத்தையுமே அதை கம்பேர் பண்றதே ஒரு இது. ஒருத்தன் 10 மாசம் கஷ்டப்பட்டு பண்றத ஒரு 10 நிமிஷம் வீடியோல அவனோட லைஃபே ஸ்பாயில் பண்றாங்கல்ல.
ஆனா நீங்க ஹார்ட்ஃபுல்லா பாக்குறீங்களா? நாங்கெல்லாம் எப்படின்னா பாக்குறோம்? அதே ஹார்ட்டோட தானே நாங்களும் பாக்குறோம்.
சார், இந்த மாதிரி இவங்க ப்ராடக்டா பார்த்தனால தான் இப்போ நம்ம கொண்டாடுற சில படங்கள் வந்துட்டு இல்ல இப்போ அதே கமர்ஷியல் வேல்யூ.
ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க. ஓவியம் it's an art or not?
Yes, it is art obviously.
ரைட்டா? ஓவியம் கிரிட்டிசைஸ் பண்ணப்படுகிறது ஒன்று. புக்கு உலகத்தின் ஆகச்சிறந்த புத்தகங்கள் கூட ரிவ்யூக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு.
Yes, it is.
இப்போ அதையெல்லாம் ரிவ்யூ பண்ணலாம், சினிமாவை மட்டும் ரிவ்யூ பண்ணக்கூடாதுங்கிறது எப்படி?
ஒரு 1000 பேருடைய உழைப்பை உறிஞ்சக்கூடாது.
சரி, 1000 பேர் உழைப்பு 10 மாசம், வேற என்ன?
அதுதான் சொல்றேன்.
அண்ணா இது சொல்றது சரிண்ணா.
1000 பேருடைய உழைப்பை நீங்க உறிஞ்சுறீங்க.
இப்ப நான் ரொம்ப சிம்பிளா கேட்குறேன். நாங்க ஒரு விமர்சனம் வைக்கிறோம், கரெக்டா? இதை வந்து ஒரு க்ளோஸ்ட் ரூம்ல வைக்கிறோமா அந்த விமர்சனத்தை? அதே பப்ளிக் கிட்ட தானே விமர்சனம் வைக்கிறோம்.
நீங்க ஃபர்ஸ்ட் பண்றதே தப்புன்றேன் நான்.
பண்றது தப்புன்னு நீங்க எப்படி?
நான் சொல்ல முடியும்?
ஓகேங்களா? உங்களை விமர்சிக்கிறாங்கன்னு நீங்க எவ்வளவு கோவப்படுறீங்களோ, அதே தான் அந்த படத்தை, அதே தான் அந்த படத்தை விமர்சிக்கிறதுக்கு.
இல்ல இல்ல, கோவமெல்லாம் இல்ல. ஆஹா, ஐயோ இல்ல இல்ல இல்ல, இதுல கோவமெல்லாம் கிடையாது. நமக்கு ஒரு படத்தை விமர்சனம் பண்ண எவ்வளவு தகுதி இருக்குதோ அதே தகுதி என்னை விமர்சிக்க, என்னுடைய விமர்சனத்தை விமர்சிக்க கீழ இருக்கிற எல்லா ஆடியன்ஸுக்கும் தகுதி இருக்கு.
உங்கள் போக்கு சரியில்லைன்னு நீங்க சொல்லலாம். விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னு சொல்றது எந்த வகை?
விமர்சனம் பண்ணலாம், அந்த படத்தை டேமேஜ் பண்ணக்கூடாது. இப்போ நான் வந்து
ஆனா டேமேஜுக்கான அளவுகோல் என்னென்ன?
டேமேஜ்க்கான அளவுகோல் என்னன்னா அந்த படம் ஓடாம பண்றது.